சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்கள். நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் ஒரு நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பார், நல்ல வசதி வாய்ப்புகளை, உறவுகளோட புரிதல், உறவுகளோட அன்பு, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை அனுபவிப்பார். ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும். அந்த குறிப்பிட்ட சமயம் பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய வாழ்க்கையில் நிறைய வேறுபாடுகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ வசதியாக இருந்த அந்த மனிதர் திடீர்னு ஒரு தொழில் நஷ்டமாகிறதோ இல்லை வேலை இழப்புகளோ, ஸோ கடன் பிரச்சனை, உறவுகள் ரீதியான பிரச்சனைகள், ஸோ இதுக்கெல்லாமே ஏன் அவங்க தள்ளப்படுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் லைஃப்ல வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம்தான். அப்போது ஒரு மனிதன் எந்த வயதுல எந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு அந்த குழந்தை வளர்ந்து படிக்கிறதாகட்டும், ஒரு வேலைக்கு போகிறதாக இருக்கட்டும், இல்லை தொழில் அமையிறதாக இருக்கட்டும், வீடு எப்போ கட்டுவாங்க, திருமணம் எந்த வயதில் நடக்கும், ஸோ வாழ்க்கை துணை எந்த மாதிரியாக அவருக்கு அமைவாங்க, கடன் இருக்குமா, வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஸ்டேஜஸ்க்கு எந்த மாதிரியான ஸ்டேஜ்க்கு இவங்க போவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய லைஃப்பில் நிறைய பேர் லட்சாதிபதியாக இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வறுமையான காலகட்டங்கள்லேயே இருப்பாங்க. ஸோ இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கு விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட அந்த சுய ஜாதகம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது நட்சத்திரங்கள் தான். அதாவது ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துல பிறந்திருக்கலாம். பட் அந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் ஸோ எந்த மாதிரியான கர்மா, எந் இந்த பிறவியில அவர் எந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிப்பார் அப்படின்றது முடிவு பண்றது இந்த நட்சத்திரங்கள் தான். நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் வழியாகத்தான் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அனுபவிப்பார்கள். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு பார்க்க போற நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரம் நட்சத்திர வரிசைகள்ல ஏழாவதாக வரக்கூடியதா புனர்பூசம் நட்சத்திரம். நட்சத்திர அதிபதி பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவானுடைய முதல் நட்சத்திரம் தான் இந்த புனர்பூசம் நட்சத்திரம். குரு பகவான் திசா நடத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது பார்த்தோம்னா பதினாறு வருடங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தோட முதல் மூன்று பாதங்கள், அதாவது புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள் மிதுன ராசியிலையும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் கடக ராசியிலையும் வரும். ஸோ நீங்கள் மிதுன ராசி நேயர்களாக இருந்தால் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்திருப்பீங்க. நீங்கள் கடகராசி நேயர்களாக இருக்கின்ற பட்சத்தில் புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களா இருப்பீங்க. அப்போது ராசி அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் வருவாங்க. அதே மாதிரி நான்காம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ராசி அதிபதி உங்களுக்கு சந்திரனாக வருவாங்க.
இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில் வடிவம். ஸோ இந்த வில் வடிவத்தை நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடங்களில் வச்சுக்கலாம். இதை பார்க்கறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு விஷயமாக இருக்கும். அதிதேவதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிதி. ஸோ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீ ராமபிரான். ஸோ மரம் அப்படின்னு பார்த்தோம்னா மூங்கில் மரம், நிறம் கருப்பு நிறம், மிருகம் ஆண் பூனை, பறவை அன்னம், பாலினம் ஆண் பாலினம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல உங்களுடைய வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வைக்க வேண்டிய அந்த முதல் நாம எழுத்து அப்படின்றத பார்த்தோம்னா கே, கோ, ஹா, ஹி இந்த நாம எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்ட பெயரை வந்து நீங்கள் வைக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் இப்போ மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நல்ல அறிவாற்றல் அப்படின்றது அதிகமாக இருக்கும். குழந்தைத்தன்மை உங்களுடைய செயல்களில் நிறைஞ்சு காணப்படும். நல்ல சாமர்த்தியசாலிகளாக இருக்கிறது. இரட்டை தன்மை அப்படின்றது உங்களுடைய குணங்கள்ல இருக்கும். இப்போ நீங்கள் கடக ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா தாய்மை குணம் அதிகம் கொண்ட நபர்கள், சாத்வீக குணம் இருக்கும், அதிக அன்புடையவர்கள், எல்லாரும் எல்லாரையுமே வந்து மதித்து நடக்கக்கூடிய ஒரு குணம், இறைபக்தி, பெரியோர்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கின்ற பண்பு, இது எல்லாமே இரக்கம், கருணை, அன்பு நிறைந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய விருட்சம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூங்கில். ஸோ மூங்கில் மரத்தை நீங்கள், அதாவது மூங்கிலுக்கு நீங்கள் டெய்லியும் தண்ணி விட்டு மூங்கில் மரத்தை வளர்க்குறது அப்படின்றது உங்களுக்கு நல்ல சிறப்பான விஷயம் விஷயம் நல்ல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த மூங்கில் மரத்துக்கிட்ட இருந்து வர அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். அதனால் மூங்கில் மரத்தை நீங்கள் வளர்த்து அதற்கு தண்ணீர் ஊற்றி பராமரித்து வர வருது அப்படின்றது சிறப்பான விஷயம். ரொம்ப நீங்கள் ஒரு ஆஸ்லேஷன் மைண்டில் இருக்கீங்க, ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மூங்கில் மர நிழலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான விஷயங்கள் கிடைக்கும். இப்போ இந்த புனர்பூசம் அப்படின்றது ராமபிரான் பிறந்த நட்சத்திரம். ஸோ எல்லார் மேலேயுமே ஒரு அன்பும் அரவணைப்புமாக இருக்கக்கூடியவர்கள். குடும்பத்தில் எல்லாரையுமே மதிப்பீங்க. ஸோ இவங்க தான், இவங்களை மதிக்கணும், இவங்களை மதிக்கக்கூடாது அப்படின்ற பாகுபாடு எல்லாமே கிடையாது. எல்லா எல்லாரையுமே வந்து அரவணைத்து செல்லக்கூடியவர்கள். ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஃபேமிலி எடுத்துக்கிட்டோம்னா சித்தப்பா சித்தினா ஒரு சிலருக்கு பிடிக்காது, பெரியம்மா, ஸோ அந்த மாதிரி எல்லாம் பங்காளி சண்டைகள் இருக்கும், அப்பா கூட பிறந்தவங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லார்கிட்டையுமே ஒரு சம உரிமையோட சம அன்போட பழகக்கூடிய ஒரு நபர்கள், பாரபட்சம் பார்க்காத ஒரு நபர்கள், இறை நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்கள். கடவுளை சார்ந்துதான் எந்த ஒரு விஷயமும், கடவுள் இல்லாத எந்த ஒரு விஷயமுமே கிடையாது அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு, அப்படின்ற ஒரு இறை நம்பிக்கை வந்து அதிகமாக கொண்ட நபர்கள் நீங்கள். இயற்கையிலேயே தாயின் மேலே அளவற்ற அன்பு கொண்டவர்கள் நீங்கள். நல்ல தாராள மனசு இருக்கும். எந்த ஒரு செயலையும் செய்யணும் அப்படின்னா முழு ஈடுபாட்டோட செய்வீங்க. ஒரு உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நோகாம உங்களுடைய உதவிகளை செய்யக்கூடியவர்கள், முகம் சுளிக்காம உதவிகள் செய்யக்கூடியவங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தாலையும் அடக்குமுறையாலையும் நிறைய விஷயங்களை சாதிப்பாங்க. பட் புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தன்னுடைய அன்பால சாதிக்கக்கூடியவர்கள். அன்புக்கு மிஞ்சின விஷயம் உலகத்துல எதுவும் இல்லை. ஸோ அன்பால எல்லாத்தையுமே சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு உயிர்களிடத்துல அன்பு செலுத்துறதுல உங்களுக்கு நிகர் அப்படின்றது நீங்க தான். ஸோ அதே மாதிரி பொய் அதிகமாக பேச மாட்டீங்க. எங் எந்த இடத்துலையுமே அந்த உண்மையை வந்து விட்டு கொடுக்காதவர்கள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பொய்ன்ற விஷயம் உங்ககிட்ட இருக்காது. பேசாம கூட விட்டுருவீங்களே தவிர அந்த பொய்யை பேசி எதையுமே சாதிக்க மாட்டீங்க. சாதுரியமான குணம் இருக்கும். பசினோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னா உங்க முன்னாடி வந்து ஒருத்தவங்க நின்றுட்டாங்க அப்படின்னா ஸோ உதவி செய்கிற மனப்பான்மை அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிறது, அது சிஸ்டர்ஸாக இருக்கட்டும் பிரதர்ஸாக இருக்கட்டும், அதாவது சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து அரவணைத்து இருக்கக்கூடியவர்கள். நல்ல ஒற்றுமை உணர்வு இருக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலுமே நல்ல ஒரு ஒற்றை ஒற்றுமை உணர்வோட செயல்படக்கூடியவர்கள். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்களை சுற்றி எப்பயுமே ஒரு நண்பர்களுடைய வட்டம் அப்படின்றது இருக்கும். எப்பயுமே ஒரு கூட்டம் இவங்களை பத் இவங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இவர்களுடைய கொள்கை ரீதியாக ரொம்ப சாத்வீகமான நபர், சொன்னால் கேட்குற நபர் அப்படின்றதுனால ஸோ இவங்களை சுற்றி இருக்க எல்லாருக்குமே இவங்க மேலே ஒரு பிடித்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். என்னைக்காவது ஒரு புதன்கிழமையில மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது அப்படின்றது உங்களுடைய லைஃப்பில் ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை தரும். ஸோ அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா ஸோ முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது குரு திசை. சந்திரன் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல எந்த பாதத்தில் நின்றிருக்கிறாரோ அதற்கேற்ப அந்த குழந்தையினுடைய அந்த குரு திசை இருப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா பத்து வருட குரு திசை இருப்பாக பிறந்திருக்கலாம், பன்னிரெண்டு வயது வரைக்கும் குரு திசை இருப்பு அப்படின்றது இருக்கலாம், ஆஹ் ஒன்பது வயது வரைக்கும் கூட இருக்கலாம், ஐந்து வயது வரைக்கும் கூட குரு திசை இருப்பு அப்படின்றது இருக்கலாம். ஸோ இப்போது உதாரணத்துக்கு ஒரு குழந்தை ஒரு பன்னெண்டு வருட குரு திசை இருப்புல பிறந்திருக்காங்க அப்படின்னா முதல் பன்னிரெண்டு வயது வரைக்கும் இந்த குரு திசை அப்படின்றது இருக்கும். குரு அந்த குழந்தையினுடைய ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்குது. ஸோ லக்னத்திற்கு யோகராக இருக்காரு, யோகம் தரும் ஸ்தானத்துல இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன்களை அந்த குழந்தைக்கு தருவார். சின்ன குழந்தையிலேயே ரொம்ப ஞானம் அதிகமாக இருக்கிறது, இறைபக்தி அதிகமாக இருக்கிறது. இப்போ சோஷியல் மீடியாலாம் நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உணர்வோட தன்னுடைய ஒரு உணர்வை வெளிப்படுத்துகிறாங்க, தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து இவங்க கற்றுக்குறாங்க. ஸோ பெரியவர்கள் மாதிரியே பேசுகிறாங்க. பெரியவங்களுக்கு என்ன ஞானம் இருக்கோ அது அந்த குழந்தைக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயத்தோடு இவங்க வளர்றாங்க அப்படின்னா குரு அந்த ஜாதகத்தில் வலுத்திருக்கும். இறை உணர்வோட ஒரு குழந்தை ஆன்மீக ரீதியாக பக்தியாக பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்தி ஒரு குழந்தை வளருது அப்படின்னா இந்த குரு அப்படின்ற ஒரு மிக சிறப்பாக அந்த ஜாதகத்தில் இருப்பார். இப்போ எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு குழந்தையாக, நல்லா படிக்கக்கூடிய அறிவாளியான புத்திசாலி குழந்தையாக வளரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு திசை அப்படின்றது தரும். குரு பகவான் அந்த ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னா ஸோ படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். பெரியவர்கள் சொல் கேளாத ஒரு குழந்தை குழந்தையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி வீட்டில் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க, இல்லை அப்பா ஏதாவது கத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த குழந்தைய வந்து கேட்கவே மாட்டாங்க. பெரியவர்களை மதிக்காத ஒரு போக்கு அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதனால குரு எந்த அமைப்பில் இருக்கிறாரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. குழந்தை குரு திசையில குழந்தைக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கு, உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா லக்னத்திற்கு துர்ஸ்தானங்கள்ல இருக்கிறது. ஸோ இது மாதிரியான ஒரு அமைப்பினால அந்த குழந்தை எப்படி இருக்கலாம். ஸோ பன்னிரெண்டு வயதிற்கு மேலே பார்த்தீங்கன்னா குரு திசை முடிந்த உடனே பத்தொன்பது வருடங்கள் அப்படின்றது சனி திசை நடக்கும். அதாவது முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் சனி திசை அப்படின்றது நடக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மகாரகன். பதிமூணு வயசுல இருந்து முப்பத்தி ஒரு வயது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் தான் வந்து உயர்கல்வி படிக்கிறது, வேலைக்கு போகிறது, ஒரு திருமணம் அமையிறது எல்லாமே இந்த சனி திசையில வந்துடும். ஸோ சனி திசையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நல்லா இருந்தார், குரு பார்வையில் இருக்கிறாரு அப்படின்னா அந்த குழந்தை படித்து நல்ல வேலை கிடைக்கிறதோ இல்லை நல்ல தொழில் அமையப்பெறதோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சனி திசை தந்துடும். பட் இந்த குழந்தையினுடைய ஜாதகத்திற்கு ஒரு அவயோகராக சனி பகவான் திசை நடத்தக்குள்ள மிக மிக சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு திசையாக அந்த காலகட்டம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களை செயல்பாடுகளை தந்தாலும் தாமதித்து தரக்கூடிய கிரகம், நோய் பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தர்றது. பட் ஆனால் இது இந்த குழந்தைக்கு எப்படி ஏற்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு அதனால் வறுமையில் உழல்றது, சரியாக படிக்க இயலாத நிலை, அதே மாதிரி தேவையில்லாத சகவாசம், கெட்ட நண்பர்களுடைய சகவாசம், ஸோ இதில் வந்து வீணாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான சமயங்கள் சனி சரியில்லாத திசை நடத்தக்குள்ளெல்லாம் கொஞ்சம் அந்த குழந்தையை அரவணைச்சு எப்பயுமே கண்காணிப்பில் வச்சு பார்த்துக்கிறது அப்படின்றது நல்லது. ஏன்னா படிப்பு அப்படின்னு வரக்குள்ள கொஞ்சம் மந்தத்தன்மை அப்படின்றது இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா படிக்காம ஒரு தொழில் செய்து அவங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடிய நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு படிப்பே வராது, மந்தத்தன்மை இருக்கிறதுனால படிப்பை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை செய்ய போயிடுவாங்க. ஸோ அதையெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றது சனி பகவான் தான். இப்போ சனி நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கும். ஸோ நல்லா படிப்பாங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சனி திசை முப்பத்தி ஒரு வயது வரைக்கும் இருக்கும். அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா புதன் திசை அப்படின்றது பதினேழு வருடங்கள், நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் புதன் திசை அப்படின்றது இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த சனி திசை ரொம்ப சிரமங்களை தந்துருச்சு அப்படின்னா புதன் திசை நல்ல வளர்ச்சியை தரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போது மிதுன ராசியாக நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு பாதங்கள், முதல் மூன்று பாதங்கள் அப்படின்றது மிதுனத்துல தான் வரும். அப்போ மிதுன ராசி நேயர்களாக இருந்து புதன் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய அளப்பரிய ஒரு உயரத்தை அடைவீர்கள். நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, படிக்கலைனாலும் சரி, தொழில் வகையில் வியாபார வகையில் அரிய முன்னேற்றத்தை பெறது, நல்ல சொத்து சேர்க்கை இருக்கிறது, வீடு நிலவுலன் சேர்க்கை, நண்பர்களோட ஆதரவு கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். புத்தியால் பிழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஸோ முதலீடு யாராவது பண்ணுவாங்க, பட் நீங்கள் அந்த தொழிலை ரொம்ப அருமையாக பெரிய உயரத்திற்கு கொண்டு வந்துடுவீங்க. ஸோ அதனால் இந்த முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய திசையாக, வாழ்க்கை துணை வகையில் நல்ல வ வளர்ச்சியை தரக்கூடிய திசையாக எல்லாமே இருக்கும். ஸோ அதற்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் நல்லா இல்லாத பட்சத்துலையும், ஸோ புதன் சரியில்லை அப்படின்னா நோய் பிரச்சனைகளை கொடுக்கறது, ஏதாவது ஒரு பகைத்தன்மையை ஏற்படுத்துறது, சரியாக வேலை தொழில் அமையாத நிலையை ஏற்படுத்தும். ஸோ புதனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு நியூட்ரலான கிரகம். எந்த ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் ஸோ எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்கிறதோ அதன் செயல்பாடுகளை போலவே செயல்படக்கூடியவர் தான் புதன். மிதுன ராசி அதிபதியாக புதன் திசை உங்களுக்கு நல்லா, புதன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா இந்த திசை உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு திசையாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வயதிற்கு மேலே ஏழு வருடங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேது திசை நடக்கும். இது ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாவர் அப்படின்றதுனால மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கிறது சிறப்பான விஷயம். மற்ற இடங்கள்ல இருக்கக்குள்ள அந்த பாவத்திற்கு ஏற்ப சில சிரமங்களை தருவார். இப்போ எட்டாம் இடத்துலலாம் கேது சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து தோல் சம்பந்தமான வியாதிகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணுறது, வம்பு வழக்குகள், அவமானங்களை தேடி கொடுக்கறது எல்லாமே இந்த கேது பண்ணும். ஸோ சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தருணங்களில் ஒரு நோய் பிரச்சனைகளை உண்டாக்குறது எல்லாமே இருக்கும். மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ பாதிப்புகள் வந்து அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டார். ஒருவேளை ராகு கேது தோஷம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்குள்ள ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணை வழியில சில பிரிவினைகளை வந்து ஏற்படுத்தக்கூடியது, குழந்தைகள் வழியில சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடியது எல்லாமே இருக்கலாம். கேது திசை அப்படின்றது ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும். அதற்கு பின்னாடி இருபது வருடங்கள் அப்படின்றது சுக்கிர திசை இருக்கும். ஸோ உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு யோகராக இந்த சுக்கிரன் நல்லா இருந்து செயல்பட்டாரு அப்படின்னா ஸோ இந்த காலகட்டத்திலையும், அதாவது இந்த எழுபத்தி ஐந்து வயதிற்குள்ள உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஏன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுத்துரும். ஸோ அடுத்ததாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஒவ்வொரு திசைகளும் புக் புக்திகளும் மாறக்குள்ள உங்களுக்கு நிகழ்வுகள் அப்படின்றது கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல யோகர்களாக கிரகங்கள் தசா நடத்துனாங்க அப்படின்னா சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக கொடுப்பார்கள். அப்போ இந்த சுக்கிர தசை அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகன வசதிகளை கொடுக்கறது, சமூகத்துல ஒரு அந்தஸ்து கொடுக்கறது, புகழை கொடுக்கறது, கௌரவத்தை கொடுக்கறது, பெண்களுடைய தொடர்பா தொடர்பையும் இந்த சுக்கிரன் அப்படின்றவர் நிறைய கொடுத்துருவாரு. ஆஹ் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் கூட அந்த சுக்கிர தசையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஆப்போசிட் ஜெண்டர் கிட்ட பழகக்குள்ள மட்டும் சுக்கிர தசையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சுக்கிரன் சரியில்லாத நிலைகள்ல ஒருவேளை சுக்கிரன் வக்ர சுக்கிரனாகவோ இல்லை நீச்ச சுக்கிரனாகவோ இருக்கக்குள்ள ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு களத்திர காரகனாக செயல்படுறதுனால ஸோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் விஷயத்துல, உங்களுடைய மனைவியின் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து இப்பதான் தன்னுடைய செயல்பாடுகளை கொடுப்பாரு. மனைவிக்கு ஒரு வேளை உடம்பு முடியாம போகிறது, ஸோ அவர்களுக்கு ரெண்டு கணவன் மனைவிக்குள்ள சில வருத்தங்கள் வர்றது, வறுமையான நிலை, சிலருக்கு வீடை விற்கிறது, வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, ஸோ இது மாதிரியான விஷயங்களையும் சுக்கிர திசை சரியில்லாத நிலைகள்ல கொடுக்கும். உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய அந்த மாறுபாடுகள் அப்படின்றது வந்து நான் ஒரு சிம்பிளாக கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுடைய கிரக இணைவுகள் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லக்னத்திற்கு யோகரா இருக்காங்களா, அவயோகரா இருக்காங்களா, ஸோ எந்த மாதிரி அவர்கள் எந்த பாவத்தில் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் வைத்து திரிகோணாதிபதி, கேந்திராதிபதி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வைத்து முழுமையான பலன்கள் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கக்குள்ள உங்களுக்கு நிறைய தெளிவு கிடைக்கலாம். இந்த பதிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான ஒரு பதிவு மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி.